வணக்கம் நண்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். செவ்வாய்க்கிழமை கொடுத்திருந்த ஆல்போர்டு அஞ்சு ஏழு, ஆல்போர்டு ஏழு பாஸ், ரிசல்ட் எட்நூற்றி எண்பத்தி ஏழு. மூன்று நாட்களாக டபுள்ஸ் வந்த வண்ணம் உள்ளது. ஆகையினால் கெஸ்ஸிங் மாறி மாறி வருகிறது. புதன்கிழமை இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ட்ரா நம்பர் பதினொன்று, அதாவது இன்று பம்பர். இது அளவாக விளையாடுங்கள். ஆல்போர்டு ரெண்டு நாலு, ஏபிசி சைபர் இருபத்தி நாலு எட்நூற்றி பதினாலு, ஏபி ஜீரோ ரெண்டு எண்பத்தொன்று, ஏசி ஜீரோ நாலு எண்பத்தி நாலு, பிசி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்று, ஏபிஏசி பிசி இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தைந்து எண்பத் எண்பத்தி மூணு இதற்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு அடுத்து வர இருப்பது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். இன்று பம்பர் குழுக்கள் இரண்டு மணிக்குள் குழு குலுக்கப்படும். ஆகையினால் நீங்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள டயத்தை இன்று ஒரு நாள் கடைபிடிக்க வேண்டும். யார் யாருக்கு ஒரு மணிக்குள் இரண்டு மணிக்குள் வருகிறதோ அவர்கள் இன்று அந்த குறித்த நேரத்தில் டிக்கெட்டை போட்டு விடுங்கள். காரணம், இன்று மூன்று மணிக்கு குழுக்கள் கிடையாது. மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது டு பன்னெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் எட்டு டு ஒம்பது, பதினொன்று டு ரெண்டு. மி மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நேரம் ஆறு டு ஒம்பது, பன்னிரெண்டு டு ரெண்டு. கடகராசி நண்பர்கள் ஒம்பது டு பதினொன்று, ரெண்டு டு மூணு. சிம்மராசி நண்பர்கள் ஒம்பது டு பன்னிரெண்டு. கன்னிராசி நண்பர்கள் எட்டு டு ஒன் ஒன்பது, பன்னெண்டு டு ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் எட்டு டு ஒம்பது, பன்னிரெண்டு டு ரெண்டு. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நேரம் ஒன்பது டு பன்னெண்டு, ரெண்டு டு மூணு. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஒன்பது டு பன்னிரெண்டு. மகரம் எட்டு டு ஒம்பது, பதினொன்று டு ரெண்டு. கும்பம் எட்டு டு ஒன்பது, பதினொன்று டு ரெண்டு. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் ஒன்பது டு பதினொன்று, ரெண்டு டு மூணு. நண்பர்களே, இந்த ரெண்டு டு மூணு இருக்கும் அனைத்து நண்பர்களும் இன்று ஒன்று இரண்டு மணிக்குள் டிக்கெட்டை போட்டு விடுமாறு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், குழுக்கள் இரண்டு மணிக்கு நடைபெறுவதால் ஒன்றே முக்கால் அந்த அளவில் டிக்கெட்டு புக்கிங் எடுப்பது நிறுத்தி விடுவார்கள். கவனமாக இன்று ஒரு நாள் செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவரவருக்கு கொடுத்திருந்த நல்ல நேரத்தை தொடர்ந்து கடைபிடியுங்கள். உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்க வேண்டும். மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம். அளவாக விளையாடுங்கள். காரணம், பம்பர் குழுக்கள் என்பதால் சில சமயம் ஒரே குழுக்களில் ரிசல்ட் வரும் அல்லது இரண்டு மூன்று தடவை வரும். இன்று ஒரு நாள் அளவாக விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.